வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் பாதுகாப்பு தொடர்பாக கலெக்டர்கள், எஸ்பிக்கள் மற்றும் கல்வி நிறுவன முதல்வர்களுடன் தலைமை செயலர் முருகானந்தம் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஆலோசனை நடத்தினார். மாணவியருக்கு எதிரான பாலியல் சீண்டல் புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். தவறாக நடப்போர் குறித்து புகார் தெரிவிக்க மாணவியரை ஊக்கப்படுத்த வேண்டும். கல்வி நிறுவனங்களை சுற்றிய பகுதிகளில் போதைப் பொருள் புழக்கத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்றும் கலெக்டர்கள், எஸ்பிக்களுக்கு அவர் உத்தரவு பிறப்பித்தார். திருச்சி மாவட்டம் திருவானைக்காவல் செக் போஸ்ட் பகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒரு குடும்பத்தினர் விநாயகர் சிலைகளை தயாரித்து வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தி விழா வரும் ஏழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதால் சிலை தயாரிப்பு பணிகள் தீவிரமாக நடக்கிறது. ஆர்டரின் பேரில் மரவள்ளிக்கிழங்கு மாவு மற்றும் கேழ்வரகு மாவு கலவையில் சிலைகளை தயாரிக்கின்றனர். சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கும் போது கிழங்கு மாவு மற்றும் கேழ்வரகு மாவு மீன்களுக்கு உணவாக பயன்படும்.
நாங்கள் பாஞ்சு வருஷமாக இந்த சிலை செஞ்சிட்ருக்கோம். கிழங்கு மாவுலேயும் பேப்பர் மாவுலேயும் செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து மூணு அடியிலேருந்து நாலு அடியிலேருந்து ஒம்பது அடியிலேருந்து செஞ்சிட்ருக்கோம். பத்து அடிக்கும் செஞ்சுருக்கோம். இப்போ கவர்மெண்ட்டில் எங்களை செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க. அதை கட்டுப்பட்டு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். பிள்ளையார் பண்ணிட்டுருக்கோம்.
எ எவ்வளோ செஞ்சுருக்கீங்கண்ணே?
இப்போ இது வந்து ஒரு நூற்றி இருபது சிலை மேலே நாங்கள் செஞ்சுருக்கோம், பண்ணியிருக்கோம்.
எங்கெங்கெல்லாம் போகுதுண்ணே இந்த சிலை?
இந்த வந்து இப்போ எங்கெங்கே என்னென்ன ஊரில் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்களோ அந்தந்த ஊருக்கு நம்ம டெலிவரி பண்ணிடுவோம்.
எங்கே இருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க?
இப்போ வந்து திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கோட்டையிலேருந்து முசிறி, அது ஒரு எல்லா ஊர்லேயும், புதுக்கோட்டையிலேருந்து எல்லா பக்கமும் வந்து கொடுப்பாங்க. எங்கே டிசைன் நல்லா இருக்கோ உங்களுக்கு அந்த டிசைனை பார்த்து நம்ம பண்ணி எடுத்துருவோம்.
எத்தனை வகையான டிசைன் ரெடி பண்ணுறீங்க?
இப்போ நம்மள்ட்ட வந்து நிறைய டிசைன் இருக்குங்க. ஒரு இருபது டிசைனுக்கு மேலே இருக்குது.
என்னென்னு சொல்லுங்கண்ணே.
சிங்க வாகனத்தில் இருக்குது, அன்னப்பச்சையில் உட்காந்துருக்காரு, மாடு, காளை எல்லாத்துலேயும் மயில் கீழ் எல்லாத்துலேயுமே உட்காந்துருக்காங்க. நந்தியிலேருந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க.
இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு புதுவரவாக சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கும் விநாயகர், யானையின் மீது அமர்ந்திருக்கும் விநாயகர், விநாயகரின் வலது பக்கம் வாத்து, இடது பக்கம் காளை மாடு உடன் காட்சி தரும் விநாயகர் என பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் சிலைகள் தத்ரூபமாக இருப்பதால் உள் மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் திருவானைக்காவல் வந்து விநாயகர் சிலைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிதாக காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் அந்தமான் அருகே கடந்த வாரம் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. இது ஆந்திரா, ஒடிசா கரையை கடந்த நிலையில் அந்த இரு மாநிலங்களிலும் வரலாறு காணாத வகையில் கனமழை கொட்டி தீர்த்தது. பல இடங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இந்த நிலையில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகப் போவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் வியாழக்கிழமை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். இன்னொரு புறம் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரியில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மழை எட்டாம் தேதி வரை தொடரலாம்.
சென்னையில் அடுத்த இரு நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, தென் மாவட்ட கடலோர பகுதிகள், அதை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அலுவலக வளாகத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை தனி தாசில்தார் அலுவலகம் உள்ளது. இங்கு ஆர்ஐயாக கனிமொழி பணிபுரிந்தார். இவரிடம் பயனாளி ஒருவர் நலத்திட்ட உதவி பெறுவதற்காக தடையில்லா சான்று கேட்டார். சான்று வழங்க ஆர்ஐ கனிமொழி லஞ்சம் கேட்பது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அந்த வீடியோவில் தாசில்தாருக்கு ஒரு தொகை கொடுக்க வேண்டும், மற்றவர்களையும் சிறப்பாக கவனிக்க வேண்டும் என பேசுவது போல் உரையாடல் பதிவாகியிருந்தது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானதை தொடர்ந்து விசாரணைக்கு சேலம் கலெக்டர் பிருந்தாதேவி மாவட்ட வருவாய் அலுவலருக்கு உத்தரவிட்டார். விசாரணைக்கு பின் ஆர் ஐ கனிமொழியை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட வருவாய் அலுவலர் மேனகா உத்தரவிட்டார். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. ஈரோடு வ உ சி மைதானத்தில் மாவட்ட அளவிலான ஜூனியர் தடகள போட்டியை டாஸ்மாக் அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். மது விற்பனை அதிகரிப்பது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்விக்கு அவர் பதிலளித்தார்.
டாஸ்மாக்ல வந்துட்டு விற்பனை குறைஞ்சிருச்சு, நாலு சதவீதம் குறைஞ்சிருச்சு, அதனால விற்பனையை உயர்த்த சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு சொல்லி அந்த ஊழியர்கள்லாம் வந்து வருத்தப்பட்டு அவங்க வந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரியான நடவடிக்கை எங்கேயும் எடுக்கப்படவில்லை. சொல்கிறேன் சொல்கிறேன் ஒன்று சொல்கிறேன். எங்கேயுமே வந்து விற்பனையை அதிகப்படுத்துங்கன்னெலாம் எங்கேயும் நடவடிக்கை எடுக்கலை. நான் திட்டவட்டமாக சொல்கிறேன். ஆமான்னா ஆமான்னு சொல்லிட்டு போக போகிறேன். இது வந்து அரசாங்கத்திற்கு வர வர்ற வருமானம், அதை வந்து நாங்கள் இல்லைன்னு மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் டாஸ்மாக்கை பொறுத்தவரை நாங்கள் எவ்வளவு விற்கிறது என்பதை விட அங்கே விற்காமல் குறைந்தால் அது தவறான இடத்திற்கு போகிறதா என்பதை கண்காணிப்பதற்காகத்தான் அதை பயன்படுத்துகிறார்கள். அதை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அதில் அதிகமான விற்பனையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. ஒரு கடையில் ஆய்கொண்டிருந்த அந்த சேல்ஸில் ஒரு பத்து பர்சன்ட் குறைந்தால் அது தவறான இடத்திற்கு போகிறதா என்பதை பார்ப்பதற்காக, கண்காணிப்பதற்காகத்தான் அது கவனிக்கப்படுகிறதே ஒழிய அதை ஈடுகட்ட வேண்டும். வருமானம் குறைந்தால், அந்த சேல்ஸ் குறைந்தால் அரசாங்கம் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடையும். கூடுதல் விலைக்கு விற்கக்கூடாது என்று மிக எச்சரிக்கையாக அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நான் இங்கே உண்மையை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது. ஒன்று, அவங்க வந்து கரண்ட்டு பில் கட்ட வேண்டியது, வாடகை கொடுக்க வேண்டியிருந்தது.
Mic mic mic.
வாடகை கொடுக்க வேண்டியிருந்தது. இப்படி பல பிரச்சனைகள் அவர்களுக்கு செலவுகள் இருந்தது. அதையெல்லாம் இப்பொழுது நாங்கள் அரசு சார்பாகவே, துறையினுடைய சார்பாகவே கொடுக்க வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஒரு பன்னிரெண்டாயிரம் பில்லிங் மிஷின் வாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கடைகளிலேயும் இந்த பில்லிங் மிஷின் வைத்து விட்டால் இந்த கூடுதல் விலைக்கு விற்பது முழுமையாக கட்டுப்படுத்தப்படும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் அத்திமரத்து பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜேஷ் வயது ஐம்பத்தி நான்கு மற்றும் ரமேஷ் வயது ஐம்பது. இருவரும் சகோதரர்கள். பிளம்பர் வேலை செய்து வந்தனர். திருப்பத்தூரில் பிளம்பர் வேலையை முடித்துவிட்டு இரவு டூவீலரில் வீடு திரும்பினர். ராஜமங்கலம் பகுதியில் டீசல் காலியாகி சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த வேன் மீது டூவீலர் மோதியது. இதில் படுகாயமடைந்த சகோதரர்கள் இருவரும் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். கந்தளி போலீசார் விசாரிக்கின்றனர்.